பார்த்துட்டோம். இருபத்தி ஆறாவது பழமொழியிலேருந்து பார்க்கலாம். ஓகேவா? பெரியவர் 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 பெரியவற்றை அறிவார்கள். பெரியவர் பெரியவற்றை அறிவார்கள். அறிவுடையோர் சிறந்த செயல்களையே செய்ய விரும்புவர். அதனால் அவரே அதனா அவரே அதனை அறிந்து செய்பவர் ஆவர். அவருக்கு எவரும் அதனை சொல்ல சொல்லுதலும் வேண்டாம். ஓகேவா? அதான் பெரியதால் பெரியதால் ஓகே பெரிதால் பவனே பெரிது. பெரியவர் பெரியவர் பெரியவற்றை அறிவார்கள். பெரிதால் பவனே பெரிது அப்படிங்கிறது தான் இதோடைய பழமொழி. சரியா? அறிவுடையோர் சிறந்த செயல்களையே செய்ய விரும்புவர். அதனால் அவரே அதனை நுகர்ந்து அறிந்து செய்பவர் ஆவர். அவருக்கு எவரும் அதனை சொல்லுதல் வேண்டாம். ஓகேவா? பேதை எதையும் செய்ய மாட்டான். இதான் என்ன அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஏழாவது பழமொழி. என்ன அப்படின்னு பார்த்தா அறிவச்சம் ஆற்ற பெரிது. அறிவச்சம் ஆற்ற பெரிது அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். என்ன அப்படின்னா ஊழையும் உட்பக்கம் காண்பவர் தாழாது உழற்றுபவர். அதாவது ஊழையும் உட்பக்கம் காண்பவர் தாழாது உழற்றுபவர். ஆனால் பேதையோ அனைத்தையும் ஊழின் பயன் என்று கருதி அஞ்சி முயற்சியின்றி துன்பங்களில் உழன்று அழிவான். அதாச்சு எல்லாமே விதின்னு சொல்லிட்டு எந்தவித முயற்சியும் செய்யாமல் இருக்கிறவங்கள இது சொல்லுது. சரியா? அதுதான் என்ன அப்படின்னா பேதைக்கு எதை பேதை எதையும் செய்ய மாட்டான், முயற்சி எதையும் மேற்கொள்ளாமல் எல்லாமே என்னது பழி விதி மேலே நுக பழி சொல்லிட்டு இருப்பாங்க. அதான் அறிவச்சம் ஆற்ற பெரிது. அறிவச்சம் ஆற்ற பெரிது, முயற்சியின்றி துன்பங்களில் உழன்று அழிவான் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழிக்கான விளக்கம். அதுக்கப்புறமா ஊழ்வினையால் அமைவதே செயல். ஊழ்வினையால் அமைவதே செயல் என்ன அப்படின்னா மிக்க அதுக்கான இந்த இதோட பழமொழி என்ன அப்படின்னா அறிவினை ஊழே அடும். அறிவினை ஊழே அடும் அப்படிங்கிறது மிக்க அறிவோரும் தவறான காரியங்களை செய்ய நேர்தல். மிக்க அறிவோரும் தவறான காரியங்கள் செய்ய நேரிடலாம். எதனால அப்படின்னா ஊழ் நுகர்ந்த வசத்தின் காரணமாகவே. அதாச்சு விதி வழியா ஓகே அறிவு மிக்கவங்களும் தவறான காரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் இது என்னது அறிவினை ஊழே அடும் அப்படின்னு. அறிவினை ஊழே அடும் அதான் பழமொழி. பொறியின் நுகு வழியே கர்மம். பொறி அப்படின்னா விதியின் வழியே செயல் அப்படின்னு சொல்றதுதான் இதுக்கான விளக்கம். சரியா? ஊழ்வினையால் அமைவதே செயல், அறிவினை ஊழே அடும். அடுத்த பழமொழி வல்லவன் கா வல்லவன் காரியம் கெடாது. வல்லவன் அவங்களோட காரியம் கெடாதான். இதுக்குண்டான நுகு இந்த பழமொழி என்ன அப்படின்னா அரு அருமோ குளநெடி கொண்டது நீர். செல்வத்தின் பயனை தக்காருக்கு ஈதல், அதனால் அவர் செல்வமும் குறையாது. அதாச்சும் ஒரு குளம் இருக்கு ஒரு குளம் இருக்கு அப்படின்னா அது குளத்துல இருந்து சின்னதாக தண்ணி எடுத்தாங்க அப்படின்னா அந்த குளத்தோட நீர் வற்றிடுமா? வற்றாது இல்லையா? அதான் அருமோ. ஓகே, அருமோ அப்படின்னா குறையுமோ. குளநடி நொகு கொண்டது நீர். ஓகே, குளத்துல நம்ம கொஞ்சமா நொகு நீர் எடுத்தா அது குன்றி விடுமோ? அதே மாதிரி செல்வத்தின் பயன் வந்து தக்காருக்கு நோக்கி ஈதல் தான், அதனால் அவர் செல்வம் என்ன ஆகாது, ஹெல்ப் பண்றதுனால குறையாது அப்படின்னு சொல்றதுதான். அதுக்கப்புறமா முப்பதாவது நரி நோக்கு வந்து நக்கிச்சென்று இதோடைய வருவாய் உடைய செல்வம். வருவாய் உடைய செல்வம் தான் என்ன அப்படின்னா நரி நோக்கு வந்து நக்கிச்சு நக்கிச்சன் நக்கிற்றன்றது கடல். அதாவது அருமோ நரி நக்கிற்றன்று கடல் என்று கடல். அதாச்சு நரி நோக்கு வந்து ந கொஞ்சம் கடல் நீரை நோக்கு வந்து நக்கிறதுனால நரி அந்த கடலோடைய நீர் வந்து குறைஞ்சிருமா. அதே மாதிரி என்ன அப்படின்னா ஏவலர் சிறு களவுகளை செய்தனர் என்றாலும் அதனை பெரிதாக பொருள்படுத்தாதாய் பொருள்படுத்தாதாய் இருக்க வேண்டும். ஓகே, ஏவலர் அப்படின்னா ஏதாச்சும் ஒருத்தங்க நமக்கு ஏவலர் இருப்பாங்க இல்லையா, அவங்க சிறு களவு செய்தனர் என்றாலும் அதனை பெரிதாக பொருள்படுத்தாமல் என்ன பண்ணணும், விட்டுறணும். அதான் பொருள்படுத்தாது இருக்க வேண்டும். அதனால் செல்வம் குறைந்து விடாது அப்படிங்கிறதான். அருமோ நரி நக்கிற்றென்று என்பது கடல். அருமோ அருமோனா குறையுமோ, நரி நக்கிற்றென்று கடல், வருவாய் உடைய செல்வம். ஓகேவா, அது செல்வம் கம்மியாகாது. ஓகே, ஏவலர் களவு கொஞ்சம் சிறிதாக என்னது களவாண்டாலும் என்ன ஆகாது அப்படின்னு பார்த்தா இந்த அவங்களுடைய செல்வம் குறையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஊழ்வினை, ஊழ்வினை தான் காரணம். இது என்ன அப்படின்னா இதுக்குண்டான பழமொழி ஆகாதாருக்கு ஆகுவது இல். ஓகே, ஆகாதாருக்கு ஆகுவது இல். செல்வமும் நுகர்ந்த, அதுதான் என்ன அப்படின்னா இதோடைய பழமொழி. ஏதாவது என்ன, செல்வமும் வறுமையும் ஊழ்வினை பயனால் வந்து வாய் வாய்ப்பன என்பது என்பது கருத்து. என்ன அப்படின்னா இப்போ செல்வம் முயற்சி நம்ம என்னதான் பண்ணாலும் ஓகே செல்வம் அந்த ஊழின் பயன், அதாச்சு ச இதோடைய குறளுடைய இது இந்த பழமொழியோட இது பார்த்தோம் அப்படின்னா ஊழ்வினை தான் காரணம். என்ன சொல்லலாம் அப்படின்னா செல்வம் செல்வம் போன்றி போகின்ற பொழுது, அதாவது செல்வம் வந்து ஆகி வருகின்ற நல்லூழ் உள்ளவருக்கு செல்வம் நோக்கு வந்து என்ன அப்படின்னா விதி இருந்துச்சு அப்படின்னா செல்வம் வரணும் அப்படின்னா அது வரதான் செய்யும். செல்வம் நோக்கு வந்து போகணும் அப்படின்னா அது போக தான் செய்யும், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோடைய பழமொழி. சரியா, இதோட பழமொழிலாம் பழமொழி தான் என்ன அப்படின்னு பார்த்தா ஆகாதாருக்கு ஆகுவது இல். என்னது வந்து ஆகாதாருக்கு ஆகுவது இல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மூர்க்கத்தின் நுகர்ந்து புத்தி மாறுவதில்லை. இதோ இதோடைய பழமொழி என்ன அப்படின்னா ஆகாதே உண்டது நீளம் பிரிது. என்ன அப்படின்னா நீல நிறம் பற்றிய பின் உண்டது ஆகாதே உண்டது நீளம் பிரிது. இதோடைய மூர்க்கத்தின் புத்தி மாறுவதில்லை. என்ன அப்படின்னா நீல நிறம் பற்றிய பின் அது என்றும் அந்த பொருளை விட்டு மாறுவதில்லை. நீல நிறத்தை உண்டான ஒரு பொருள், ஓகே நீல நிறத்தை ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து இதாயிட்டு அப்படின்னா அதோட நிறம் நோக்கு மாறுபடாதான். அதே மாதிரி மூர்க்கத்த மூர்க்கத்தனமானவங்களுடைய புத்தியும் அதே மாதிரி மாறுபடாம தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீல நிறம் பற்றிய பின் அது என்றும் அந்த பொருளை விட்டு மறைவதில்லை. அது போலவே மூர்க்கனும் நோக்கு தன் புத்தி ஓகே புத்தியை நின்று எதனாலும் நோக்கு மாற மாட்டான். மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடா என்பதை நினைக்க. ஆகாதே உண்டது நீளம் பிரிது. ஓகே, என்னது மூர்க்கனின் புத்தி மாது மாறுவதில்லை. பழமொழி என்ன அப்படின்னா ஆகாதே உண்டது நீளம் பெரிது. ஆகாதே உண்டது நீளம் பெரிது. ஓகேவா, அடுத்து என்ன அப்படின்னா கொடியவன் கொடியவன் செய்வது செயலாகாது. கொடியவன் செய்வது செயலாகாது. இதோட பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா இந்த நன் நந்து நந்து ஆகுமோ நந்து ஊ உழுதல் உழுதவெல்லாம் கணக்கு. அதாச்சு நந்து அப்படின்னா நத்தை வந்து உழும் இல்லையா, நத்தை ஊர்ந்தூர்ந்து போகும், அது வந்து உழுற மாதிரி இருக்கும். அதான் நத்தை நுகர்ந்து கீரி செல் கீரி செல்லலை நுகர்ந்து உழவு என்று கூறினாலும் அது உளவாகி பயன் தராது, அது உளவாகி என்றும் பயன் தராது என்பது போல செய்வினை திறம் இல்லாதவர் செய்யும் காரியங்களும் பயனற்று பயனற்று கைகூடா கைகூடா போ கட கைகூடா மறுப்போம். ஓகேவா? அதாச்சு கைகூடாமல் நுகு போவோம் அப்படிங்கிறது தான். அதாச்சு நன் கொடியவன் நுகன் செய்வது செயலாகாது அப்படிங்கிறது. அதே மாதிரி கே செய்ய செய்ய செய் அதான் செயற்கரிய செய்வர் பெரியர் சிறிய செயற்கரிய செயலாகாதார். இந்த குறள் வந்து இதில் வரும். சரியா? கொடியவன் நந்து ஆகுமோ, நந்து அப்படின்னா நத்தை. சரியா? ஆகுமோ நந்து உழுத உழுதவெல்லாம் கணக்கு. பொய்யை போக்கும் பழி. இதோடைய இதோடைய குறள் என்ன அப்படின்னு பார்த்தா, சரி குறள் not sorry friends, பழமொழி. சரியா? பொய்யை போக்கும் நுகர்ந்து வழி. பொய்யை என்ன பண்ணும், போக்கக்கூடிய வழி என்ன அப்படின்னு பார்த்தா ஆடுபனை பொய்க்காலை போன்று. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா மனைக்கால் என்பது பாடம். அமைச்சர், இப்போ அமைச்சர் இருக்காங்க அப்படின்னா அமைச்சர் பொய் கூறி நுகு வேந்தன் மனதை எவராவது மாற்றினால் வேந்தன் நுகு தெளிவிக்கும் வகையில் நாடுவாரே அல்லாமல். இப்போ வேந்தன் கிட்ட ஒரு அரசர் இருக்காரு, அரசனுக்கு கிட்ட பொய்யா நுகு நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னா, ஏதாச்சும் சொல்றாங்க அப்படின்னா அந்த அதை அந்த அரசன் என்ன பண்ணக்கூடாது, அதை அப்படியே என்ன பண்ணக்கூடாது, ஏற்று அவங்க சொல்றதை ஆராயாம இருக்கக்கூடாது. இதுதான் சொல்லுவோம். குறளை சொல்லப்பட்டவர் அஞ்சும்படியாக தாமும் அவரோடு எதிர்த்து எழுந்து மூங்கிலார் நுகு செய்த. அதா இதை இதை ஃபர்ஸ்ட் ரீட் பண்ண வேந்தன் பொய் என்று பொய் என்று தெளியுமாறு செய்யும் வகையினை தெரிந்து செய்பவரே அறிவுடையவர்கள். அப்படி செய்வதெல்லாம் நுகர்ந்து உணர்வது உணரும் அறிவினை உடைய அவர்கள். குறளை சொல்லப்பட்டவர் அஞ்சும்படியாக தாமும் அவரோடு எதிர்த்து எழுந்து மூங்கிலார் செய்த பொய்க்காலை போல் தாமும் குறளை பேசி ஆடவே மாட்டார்கள். என்ன அப்படின்னா அந்த பொய் சொல்றவங்க கிட்ட தாமும் ஆ அப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு கேட்டு என்ன பண்ண மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க. அதாச்சும் குறளை ஓகேவா சொல்ல மாட்டாங்க அப்படி சொல்லிட்டு பொய் அதுதான் அதுதான் என்ன சொல்லுவாங்க, ஆடுபனை பொய்க்காலை நுகு போன்ற. எனது ஆடுபனை, பனை அப்படின்னா மூங்கில். சரியா? ஆடுபனை பொய்க்காலை போன்று எனது பொய்யை நுகர்ந்து போக்கும் வழி. மக்களிடம் நுகு அன்பு. மக்களிடம் எப்படி இருக்கணும், அன்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களிடம் அன்பு.
இது என்ன அப்படின்னா ஆயிரம் காக்கை கோர்க்கல். ஓகே, ஆ இதில் வரக்கூடிய பழமொழி ஆயிரம் காக்கை கோர்க்கல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தெருமனதர் என்பது பாடம். அதாச்சு ஆட்சியில் இருப்பவருக்கு குடிமக்களின் அன்புக்கு நோக்கு பாத்திரமாகவதே சிறந்த வலிமையாகும். இப்போ ஒருத்தங்க ஆட்சியில் இருக்காங்க அப்படின்னா நம்ம குடிமக்கள் எல்லாரும் என்னது அவங்க மேலே அன்பாக இருக்கணும். ஓகேவா? அதுதான் அவங்களுக்கு என்ன அப்படின்னா சிறந்த வலிமையாகும் அப்படிங்கிறதா. ஆயிரம் நோக்கு வந்து காக்கைக்கு ஓர்கல். இப்படியே நோக்கு அவனுடைய பகையும் அஞ்சி கலைந்து போம். ஓகேவா? ஆயிரம் காக்கைக்கு ஓர் கல் அப்படிங்கிறது புரியுதா? மக்களிடம் நோக்கு அன்பு, குற்றங்குறைகளை மனதின் நோக்கு மனதினன் அல்லாத நல்ல நோக்கு வந்து ஒரு பெரிய நலன்களை எல்லாம் உடைய வேந்தன் ஆவான். ஓகே, வேந்தன் ஆவான். தன் குடிமக்களிடத்தை அன்புள்ள ஓகே அன்புள்ள அன்புள்ள உள்ளதாக நடந்து வரல் வேண்டும். அப்படி நடந்து வந்தான், அன்பாக நடந்து வந்தாங்க அப்படின்னா அவனை கொல்ல எண்ணம் உள்ள பகைவர்கள் அவங்கள்ட்ட இருந்தாலும் ஓகே வேண்டிய அளவு நோக்கு முன்னுரைகள் எல்லாம் கூறி படை திரட்டினாலும் அவ்வரசனை என்ன செய்து என்ன செய்துவிட முடியும்? கா ஆயிரம் காக்கை நோக்கு ஓட்டுவதற்கு ஒரு சிறு நோக்கு கல்லே போதுமானது போல் அவ்வேந்தன் ஒருவனே அப்பகைவர் நோக்கு அனைவரையும் தே தோற்று நோக்கு ஓட செய்து விடுபவன் ஆவான். சரியா? அதான் ஆயிரம் காக்கை கோர்க்கல். அதுக்கப்புறமா தெளிந்தான் நுகர்ந்து விழுந்து விடும். அதாச்சு இதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா அன்புடையவர்களோ அன் இதோடைய பொருள் என்ன? தெளிந்தான். ஓகே, தெளிந்தான் விழுந்து விடும். அதாவது ஆராய்தாகி நோக்கு தெளிந்தான் விழுந்து விடும். இதை விழுந்து விடும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அழி விரைந்து விடும் அப்படின்னா விரைந்து நுகர்ந்து கெடும். சரியா? விழுந்து நுகர்ந்து விடும். விழுந்து விடும் அப்படின்னா என்ன அர்த்தம்? விரைந்து நுகர்ந்து கெடும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். என்ன அர்த்தம் அப்படின்னா அன்புடையவர்களுக்கோ அன்பற்றவர்களுக்கோ வில அன்பற்றவர்களாக விலகினா ஓகே அன்பு இருக்கிறவங்கனாலும் சரி அன்பு இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, அப்போ எந்த எப்படி விளங்கினாலும் அவங்கள ஆராய்ந்த பிறகு தான் என்ன பண்ணும், நட்பு அப்படிங்கிறத கொள்ளல் வேண்டும். அதான் ஆராய் ஓகே ஆராயினாகி தெளிந்தான் விழுந்து விடும். ஓகே, ஆராய் ஆராயாமல் நோக்கு வந்து ஒருத்தங்களோட நட்பு கொண்டோம் அப்படின்னா அது என்னதாகிவிடும், விரைந்தில் நு விரைந்து நுகர்ந்து கெடும் அப்படிங்கிறது தான். ஆரா ஓகே ஆராயானாகி தெளிந்தான் விழுந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இது பழமொழி. ஏவியது செய்யாத ஊழியர் என்ன அப்படின்னா இப்போ ஒருத்தர் அர அரசர் ஒரு காரியம் சொல்கிறாரு அப்படின்னா இப்போ பாருங்கள், அந்த அதோடைய பழமொழி என்ன அப்படின்னா ஆள் எனிர் நுகுந்து பூலெனும் ஆறு. ஏவியது செய்யாத ஊழியர் ஆள் எனிர் பூ பூலெனும் ஆறு அப்படிங்கிறது தான் பழமொழி. இது என்ன அர்த்தம் அப்படின்னா அரசர் நோக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அது அரசர் அந்த ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா அதை கட்டாயம் என்ன பண்ணணும் அப்படின்னா செய்யணும். அப்படி இல்லாமல் அதை மறுக்கிறவங்கள சிறியவங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தகுதியானவங்க கிடையாது அப்படி மறுத்தாங்க அப்படின்னா தான் தான் சொல்கிறாங்க. ஆள் அப்படின்னா பெரிது, பூல் அப்படின்னா சிறிது. ஆள் எனிற் பூல் எனும் ஆறு, ஆள் பெரிது பூல் நுகுந்து சிறிது. பெரியதை சொல்ல அதனை மறுத்து சிறியதை நுகுந்து உரைப்பவர் தகுதியற்றவர். பெரியதை சொல்ல அரசர் பெரிய காரியத்தை சொல்கிறாங்க, ஆனால் அதை மறுத்து சிறியதை நுகு உரைப்பவர் தகுதியற்றவர். அரசு அரச சுற்றத்தார் தம் உயிர் கொடுத்தாயினும் அரசனின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும், அன்றி மறுப்பவர் ஊழியத்துக்கு உதவாதவர் என்பது கருத்து. ஓகேவா? ஆள் எனிற் பூலெனும் மாறு, ஆள் எனிற் பூலெனும் ஆறு. சரியா? அடுத்த பாருங்க, கரும்பனை அன்ன, அதாவது ஆற்ற நுகுந்து கரும்பனை அன்னது உடைத்து. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆற்ற கரும்பனை அன்னது உடைத்து. இங்கே கரும்பனை மாதிரி இப்போ ப பனைமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பனைமரம் ஒரு ஏதாச்சும் இப்போ பனைமரம் நட்டாங்க அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனில் உள்ளவங்களுக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பனை வளரது வளர்ந்து அது காய்க்கிறதுக்கு நிறைய லேட் ஆகும். அதே மாதிரி தான் ஓகே ப பனை போல செய்யும் உதவி செல்வம் உடையவர்களிடத்தும் ஓகே செய் செல்வம் உடையவர்களில் இருந்தும் வந்த விருந்து உற உறவா உற சாரி வந்து விருந்து உறவுமான பசித்தவருக்கு உதாம உதவாமல் போனால் அது பயனற்ற செல்வமே. அதாச்சும் இப்போ பசின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல், ஓகே தன்னுடைய சுற்றத்தாராக இருப்பாங்க, பசின்னு சொல்லிட்டு வந்திருக்கவங்களுக்கு என்னது ஹெல்ப் பண்ணாமல் புதிதாக வந்தவங்களுக்கு யாருக்கோ ஹெல்ப் பண்ணுறது எதை போல் அப்படின்னு பார்த்தா பனைமரம் இருக்கும் இல்லையா, அதான் தன்னை மிகவும் பாதுகாத்து நுகர்ந்து வளர்த்தவருக்கு உதவாது. இங்கே பனைமரத்தை வச்சவங்க ஒரு ஆளாக இருப்பாங்க, ஆனால் நெடுங்காலம் சென்று பின்வரும் புதியவருக்கு உதவுகின்ற இயல்பினை உடையது தான் இந்த கரிய நுகு பனை போலும் தன்மை உடையது. சரி, அவங்க ஹெல்ப் பண்ணுறது எதை மாதிரி ப எதை மாதிரி ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னா ஆற்ற நோக்கு வந்து கரும்பனை அன்னது உடைத்து, கரும்பனை வச்சு வளர்த்தவங்களுக்கு நோக்கு வந்து பயன் தராமல் அடுத்த உல அடுத்தவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் என்னது பயன் தரும் அது போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹெல்ப் பண்ணுறாத ஹெல்ப் பண்ணாதவங்களுக்கு ஆற்ற கரும்பனை இக்கரும்பனை அன்னது உடைத்து. சரியா? எளியவன் கண்ணீர் வலியவனை அல் அளக்கும். அதாச்சு எளியவன் கண்ணீர் வலியவனை அளக்கும் அப்படின்னா ஆற்றாது அழு அழு அவர் அழுத கண்ணீர் அவையவருக்கு கூச்சமாய் நுகுந்து வீழ்ந்து விடும். அதாவது எ எளியார் எளியார் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நுகுந்து கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. அந்த கஷ்டப்பட்டவங்களை அதான் எளியாரை நுகு வலியார். ஓகே, கஷ்டப்பட்டவங்கள வலியவங்க வந்து வருத்தினால் அவங்கள அவங்க அழுவாங்க இல்லையா, அவங்க கஷ்டப்படுவாங்க. அவரால் நுகுந்து அவரை எதிர்த்து அழிக்க முடியாவிட்டாலும் அவர்கள் பெருகிய நுகு கண்ணீரே அவ்வலியவரை நுகு அழித்து விடும். ஓகே, அவங்க அழுவாங்க இல்லையா, அந்த கண்ணீரே நோக்கு அவங்கள அழிச்சிடுமா, அதான் சொல்கிறாங்க. ஓகே, அதாவது கூற்றம் அப்படின்னா யமனா மாறிடும். ஆற்றாது நுகுந்து அவர் அழுத கண்ணீர் அவையவருக்கு நுகுந்து கூச்சமாய் நுகுந்து வீழ்ந்து விடும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஓகே, வலியவங்க எளியவங்க மேலே ஓகேவா அவங்க வருத்தம்படி அவங்க வருந்தும்படி நுகுந்து செய்யக்கூடிய காரியம் தினால அந்த எளியவங்க அழுறது அவங்கள அவங்களுக்கு என்னது லாஸ்ட் யம எம எமனா நோக்கு போயிடும் அதாச்சும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆற்றாது நோக்கு வந்து அவர் அழுத கண்ணீர் அவையவருக்கு கூற்றமாய் நோக்கு வந்து வீழ்ந்து விடும் அப்படிங்கிறது தான். கற்றவர் எந்நாட்டிலும் சிறப்படைவர். நமக்கு தெரியும் இல்லையா இந்த இந்த ஒரு பழமொழி, ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு. ஆற்றுனா வேண்டுவது இல், அதாவது கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் தம் நாடு போலவே மதித்து சிறப்பளிக்கும் நாடுகளாகும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் நோக்கு சிறப்பு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அதை தான் இது. சரியா? இது நமக்கு தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு. பகைவரை நோக்கு சூழ்ச்சியால் நோக்கு அழித்தல். பகைவரை என்ன பண்ணும், சூழ்ச்சியால் தான் நோக்கு வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதான். இதுக்கு உண்டான பழமொழி என்ன அப்படின்னா ஆற்றுவான். ஓகே, வந்து ஆற்றுவான் நூற்று வரை நோக்கு வந்து கொன்றுவிடும். அதாச்சு பகைவர் இருப்பாங்க, பகைவரிடத்து ஒட்டி நண்பரை போல நடந்து, பகைவர் இருப்பாங்க, அவங்க பகைவராக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்கள நம் நண்பரை போல நோக்கு வந்து நடந்து அவரை நோக்கு அழிக்க வல்லவர்களை பெற்றால், அப்படி நண்பர் போல இருந்து அவங்கள அழிக்க வல்லவங்களை பெற்றாங்க அப்படின்னா எத்தனை பேரும் எத்தனை பேரும் பகையை நோக்கு அழியும், எத்தனை பேரும் எத்தனை பேரும் நோக்கு பகையையும் எளிதில் நோக்கு வென்று விடலாம். ஓகே, அப்படி நோக்கு வந்து இது பண்ணாங்க அப்படின்னா எத்தனை பேர்னாலும் சரி நோக்கு வந்து நல்லவங்க போல நோக்கு வந்து கிட்டேயே நோக்கு பகை நண்பர் பகைவர் பகைவராக இருப்பாங்க, நண்பர்கள் போலவே இருந்து நிறைய பேர் நோக்கு வந்து என்னது வென்று விடுவாங்க. சரியா? அப்படி ஆற்றுவான் நோக்கு வந்து நூற்று நூற்று வரை கொன்று விடும். ஆற்றுவான் நூற்று வரை நோக்கு கொன்று விடும். பகைவரை நோக்கு சூழ்ச்சியால் நோக்கு வந்து அழிக்குதல் அப்படிங்கிறது தான். ஓகே, பகைவரை சூழ்ச்சியால் அழித்தல். ஓகே, அறத்தை நோக்கு பாதியிலே நிறுத்தக்கூடாது. இப்போ அறம் இப்போ வந்து ஒரு செயல், அதுக்கு பழமொழி பார்க்கலாம். இடை தவிர்த்து இடை தவிர்த்து வீழ்தலின் நட்டரான் நோக்கு ஆதலே நன்று. அதாச்சு இப்போ ஒரு ம ஒரு ஒரு செடியை வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதான் பயிரை நோக்கு நட்ட விட்டு நட்ட விட்டு காத்து விளைய வைத்து அறுத்து பயன் பெறாமல் போயினால் போன்றது. அதாச்சு ஒரு அறம் செய்கிறோம் அப்படின்னா அதை தொடர்ந்து நோக்கு வந்து எந்த இடையூறும் நோக்கு வந்து வந்தாலும் அதை தொடர்ந்து நம்ம செய்யணும். அப்படி செய்யாமல் நோக்கு விட்டோம் அப்படின்னா அது எதை போல் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பயிரை நோக்கு நட்டுட்டு அதை நல்லா நோக்கு வந்து இந்த பயன் தரக்கூடிய நல்லா விளைஞ்சி காய்ச்சி இது பயன் தரக்கூடிய நேரத்தில் அதை அதை வந்து பயன் பயன் தராமல் அதை வந்து யூஸ்லெஸ்ஸாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே பகுதி தான் அதே மாதிரி தான் இந்த அறத்தையும் பா பாதியில் கைவிடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறத்தை நோக்குது பாதியிலே நிறுத்தக்கூடாது. ஓகே, இடை நோக்கு வந்து தவிர்ந்து வீழ்தலின் நோக்கு வந்து நட்டா நட்ட நட்டரான் நோக்கு ஆதலை நன்று. இடை நோக்கு வந்து தவிர்ந்து வீழ்தலின் நோக்கு வந்து நட்டரான் நோக்கு ஆதலை நன்று. இடை நோக்கு வந்து தவிர்த்து வீழ்தலை விட நோக்கு வந்து நடாமையே நோக்கு இருக்கலாம். ஓகேவா? இடையில தவிர்த்துட்டு நம்ம அறம் செய்யாமல் போகிறதுக்கு காட்டிலும் அதுக்கு நீங்கள் செடியை நடாமையே நோக்கு வந்து போயிடலாம். பயன் பெறாமல் போகிறதுக்கு செடியை நடாமலே போகிறது நல்லது அப்படிங்கிறத தான் இதை சொல்கிறாங்க. இடை தவிர்ந்து நோக்கு வீழ்தலின் நட்ட நட்டரான் நோக்கு ஆதலை நன்று அப்படின்னு. அடுத்து பார்ப்போம் பழமொழி. பகைவரின் நோக்கு வந்து துணைவரை நட்பாக்கி கொள்க. இதோடைய பழமொழி என்னன்னு பார்க்கலாமா?
பகைவரின் துணைவரை நட்பாக்கி நோக்கு கொள்ளுக. அதாச்சு இடை நா இடை ஞாயிற்கு இடை நோக்கு வந்து இடை ஞாயிற்கு என்பு இடுமாறு. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, பகைவர் நோக்கு வந்து இருவரா இருவராகி இடத்து. ஓகே, பகைவர் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவருள் அவங்கள ஒருத்தங்களை நம்ம உறவாடி நோக்கு வந்து பிரித்து தம்மரவ தம்மவராக்கி கொள்ளல் சிறப்புடையது. ஓகே, பகைவர் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒருத்தங்களை பிரித்து நம்மளை ப நம்மக்கிட்ட எனது உறவாக்கி கொள்வது சிறப்புடையது. அது எதே மாதிரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்படி நம்ம பண்ணுறது ரெண்டு பேர் பகைவர் இருக்காங்க, ஒருத்தங்களை உறவாடி ந இதாக்கி கொள்வது, நட்பாக்கி கொள்வது, அல்லது அது எதுக்கு வந்து ஒப்பிட்டிருக்காங்க அப்படின்னா இடை ஞாயிறு. அது வந்து நாய்க்கு வந்து இந்த திருட போகும்போது சொல்லி நாய்க்கு வந்து எலும்பு துண்டை போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி போன்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இடை ஞாயிற்கு என்பு, என்பு அப்படின்னா எலும்பு. ஓகே, எலும்பு நோக்கு வந்து இடுமாறு அப்படிங்கிறது தான் இது. என்பு, என்பு பெற்ற நாய். அப்படி எலும்பு போட்டனால என்னது கள்ளருக்கு நோக்கு சாதகமாவது போல பகைவருக்கு நோக்கு துணையாக வந்தாரும் மாறி நுகர்ந்து விடுவர் என்பதாம் அப்படி சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கப்புறமா இல்லாதா இல்லாதாதை அடுத்து என்ன பழமொழி அப்படின்னா இடையன் எறிந்த மரம். இடையன் எறிந்த மரம் இது கொண்ட இல்லா இல்லாததை த தருவதாக சொல்ல வேண்டாம். இதுக்குண்டான நோக்கு வந்து பழமொழி தான் இடையன் எறிந்த நோக்கு வந்து மரம். இப்போ நம்மக்கிட்ட இல்லாததை நான் கொடுக்கேன் அப்படி சொல்லி சொல்றது எதை போல அப்படின்னா, இடையன் நோக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளைகளை ஒடித்தே ஒரு மரத்தை நோக்கு அழித்து விடுவான். இடையன் என்ன பண்ணுவாங்களாம், கொஞ்சம் கொஞ்சமாக நோக்கு வந்து கிளையை வ இது பண்ணி தான் ஒடிச்சு தான் எனது மரத்தை ஃபுல்லாத்தையும் சாய்ப்பாங்க. அது போலவே இல்லாதாதை இல்லாததை நோக்கு தருவதாக வாக்களிப்பானாயின் புகழும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அழிந்து போகும். நான் இல்லாத தார் கொடுக்குறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தேன் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தா குறைஞ்சு என்ன பண்ணும் அப்படின்னா அழிந்து விடும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? என்னது அந்த அவங்களோட புகழ் நோக்கு வந்து அழிஞ்சு விடும் அப்படின்னு சொல்லிதான். இங்கே இடையன் எறிந்த மரம் இல்லாததை தருவதாக சொல்ல வேண்டாம். இங்கே இடையன் எறிந்த மரம், சரியா? பழமொழி. கொடுப்பவனும் நோக்கு வந்து கொடுக்க மாட்டான். என்ன அப்படின்னா இதுக்கான பழமொழி பார்த்து பாருங்க. ஓகே, இறந்து ஓகே இறந்துட்கு ஓகே இறந்து உட்கு பன்மையோ தீது. இப்போ ஒருத்தங்க இதுக்கு என்ன தெரியுமா, இறந்து உண்ணுதலுக்கு பலராக செல்லுதல் கூடாது. இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்க போகிறோம் அப்படின்னா நிறைய பேரை கூட்டிக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா, நம்ம கூட தனியாளாக போகாமல் நிறைய பன்மையாக போனோம் அப்படின்னா இந்த கொடுக்குறவங்களும் என்ன அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன் அப்படின்னா குடு அவங்க கொடுக்கணுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நமக்கு நமக்கு நம்மக்கிட்ட வச்சக்கூடிய பொருள் எல்லாருக்கும் நோக்கு வந்து அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு நமக்கு நினச்சிட்டு அதையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மறைச்சி வைப்பாங்களாம். ஓகேவா? அதை தான் இப்படி சொல்கிறாங்க. இறந்து உட்கு ஓகே இறந்து ஓகே ஒருத்தங்கள்ட்ட யாசகம் கேட்டு போனோம் அப்படின்னா பன்மையாக போகக்கூடாது. ஓகே, இப்போ கூட்டாக சேர்ந்து போகக்கூடாது, இண்டிவிஜுவலாக போகணும் அப்படின்னா. இறந்து நோக்கு வந்து உட்கு பன்மையோ தீது, இறந்து நோக்கு வந்து உட்கு பன்மையோ தீது அப்படிங்கிறத பழமொழி. சரியா? அடுத்து வாழ்விலே நோக்கு உறுதி வேண்டும்.
ஒரு த வாழ்வில் என்ன பண்ணும்? உறுதி வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது இரு தலையும் நோக்கு வந்து காக்களித்தார். இதுக்கு என்ன அப்படின்னா இரு வகை வாழ்க்கையிலும் அதாச்சு இரு தலையும் நோக்கு வந்து காக்களி காக்களித்தார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்று வந்து ஒன்று இல்லற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா துறவற வாழ்க்கையை மேற்கொண்டோம் அப்படின்னா துறவற வாழ்க்கையில் நமக்கு வந்து மேற்கொண்டு போகணும். அப்படி இல்லாமல் உறுதி இல்லாமல் ரெண்டும் கெட்டானா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஓகே, இரு தலையும் நோக்கு வந்து காக்களித்தார். அப்படி இல்லைன்னா அப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்வே வந்து வாழ்வாக இருக்காது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அது எது போல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கா இந்த காவடி சுமப்பாங்க இல்லையா? காவடி சுமக்கிறது ரெ ரெண்டு சைடும் என்ன வச்சுருப்பாங்க? இந்த பொருள் வச்சுருப்பாங்க. அதாவது காவடியின் இரு பக்கங்களிலும் உள்ள பொருட்களை நீக்கிவிட்டு தண்டனை மட்டுமே நோக்கு சுமந்து செல்பவருக்கு சமமானவர்கள். புரியுதா? அது எதுக்கு ஒப்ப ஒப்பிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இங்கே காவடி ரெண்டு சைடு கொண்டு போவாங்க இல்லையா? அந்த பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு தண்டினை மட்டும் கொண்டு போனால் எப்படி இருக்கும்? வேடிக்கையாக இருக்கும் இல்லையா? அது போல தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரு தலையும் நோக்கு வந்து காக்களித்தார். இரு வகை நோக்கு வாழ்க்கையும் எதன் ப எதன்பாலும் நோக்கு வந்து முறையே ஈடுபட்டு நிலைத்து வாழாது வாழ்நாட்களை கழிப்பவர் பயனற்ற நோக்கு வந்து வாழ்ந்தவர் ஆவர். இரு தலையும் நோக்கு வந்து காக்களித்தார் காக்களித்தார் அப்படின்னு. ஓகேவா? அடுத்து போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். இதுக்கான பழமொழி பார்க்கலாம். இதுக்கான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா இரு தலை நோக்கு வந்து கொல்லி என்பார். ஓகேவா? இரு தலை நோக்கு வந்து கொல்லி என்பார் அப்படிங்கிறதான் பழமொழி. இருதலை கொல்லி என்ன அப்படின்னு பார்த்தா இருவர் இருவரது பகைவரையும் வளர இருவராலும் நோக்கு வந்து இருவருக்கும் நோக்கு வந்து கேடே விளைவதல்ல. இருதலை கொல்லி போன்றவராயினர் அவர் நோக்கு வந்து என்க. அதாச்சு சமரசம் பேச வருவாங்க இல்லையா? அதான் சாம சமாதானம் செய்ய முயல்வர் இருவருக்கும் நோக்கு பகையாதலும் கூடும். சரியா? இப்போ சமாதானம் இப்போ ரெண்டு பேருக்கு பகை இருக்குது, ரெண்டு பேர்ட்டையும் இவங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட இருந்து இவங்கள்ட்ட சொல்லின்னு சொல்லிட்டு சமாதானம் பேச வர ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா? லாஸ்ட்டு அந்த ரெண்டு பேருக்கும் பகைக்கு இதாகாது. அந்த பேச வருவாங்க இல்லையா, சமாதானம் பேசக்கூடிய வரக்கூடிய ஆள் வந்து ரெண்டு பேருக்குமே பகைவராக போயிடுவாங்க அப்படின்னு தான். இரு தலை நோக்கு வந்து கொல்லி என்பார் அப்படின்னு. இருவரது நோக்கு பகையும் வளர இருவராலும் நோக்கு வந்து இருவருக்கும் நோக்கு வந்து கேடு விளைவதல்ல. சரியா? அதுக்கு பதிலாக சமரசம் பேச வரவங்களுக்கு தான் கேடு இது, அதாச்சும் ரெண்டு பேருக்கும் பகையாக நிற்பாங்க அப்படின்னு. சமரசம் செய்ய முயல்வர் இருவருக்கும் நோக்கு வந்து பகையாதலும் கூடும். அதான் இருதலை நோக்கு வந்து கொல்லி. பார்த்துக்கோங்க, இருதலை கொல்லி அப்படின்னா என்னது? போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். ஓகே, இருதலை கொல்லி என்பார் யாரு? இரு போலி நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க? கேடு செய்வார்கள் அப்படின்னு. அச்சம் நோக்கு வந்து உள்ளவனுக்கு கா பாதுகாப்பே இல்லை. இதுக்குண்டான நோக்கு வந்து பழமொழி என்ன அப்படின்னா இருளின் இருந்தும் வெளி. அதாச்சும் உள்ளத்திலே நோக்கு வந்து அச்சம் உடையவர்கள் வீரராவது இல்லை, அவருக்கு பாதுகாப்பு என்பது எனது இல்லை. அதான் இருளின் இருந்தும் வெளி. ஓகே, இருளில் நோக்கு மறைந்து இருந்தாலும் பகை தன்னை நோக்கு கண்டு அழித்து விடுமோ அப்படின்னு சொல்லி பயப்பட்டுட்டே இருப்பாங்க. ஓகே, இருட்டில் தான் இருந்தாலும் பக வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி எப்படி பயந்துட்டு இருப்பாங்க. அதான் இருளின் நுகர்ந்து இருந்தும் வெளி. அதான் அச்சம் நுகர்ந்து உள்ளவனுக்கு பாதுகாப்பே நுகர்ந்து கிடையாது அப்படி சொல்லி சொல்லிட்டு. வாய் பேசு ஓகே வாய் பேச்சு வீரர்கள். வாய் பேசு வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லுள் நுகர்ந்து வில் வில்லேற்றி இடைக்காலத்து நுகர்ந்து ஏது இடைக்கால் சாரி இடைக்களத்து அப்படின்னு சொல்லிட்டு இடைக்களத்து நுகர்ந்து ஏது விடல். என்ன அப்படின்னு பார்த்தா இப்போ நிறைய நுகர்ந்து நிறைய ஃபஸ்ட்டு என்ன இந்த வாய் பேச்சு வீரர்கள் அப்படின்னா இப்போ நல்லவை நல்லவை நுகர்ந்து கண்ட கால் நாய் சுருட்டி. இப்போ நல்ல நல்லா படித்தவங்க இருப்பாங்க, அவங்களோட அவையில் நல்ல வாய் நோக்கு வந்து பேசாமல் இருந்துட்டு படிக்காதவங்க அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா என்னது நன்மையானதை உணராத புல்லர்கள், ஓகேவா, அப்படி இருப்பாங்க இல்லையா, அவங்களோட கூட்டத்தில் போயிட்டு தன்னை பற்றி புகழ்ந்து பேசுறது எது போல் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பானை இருக்கு இல்லையா, ஸோ வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பானைக்கு வில்ல வச்சு என்னது எரியிற மாதிரி அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. புரியுதா? எப்படி அப்படின்னா நான் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட அதாச்சும் நான் நல்ல அறிவானவங்க கிட்ட எனக்கு வந்து நாயை நா நாவை சுருட்டிட்டு அறிவை வச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எனக்கு வந்து நான் அவங்களோட புகழ்ச்சி எனக்கு சொல்கிறது எது போல் அப்படின்னு பார்த்தா போர்க்களத்தில் இருந்து போர் பண்ணாமல் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு மண்பானையில் எனக்கு வந்து வில்லை வந்து ஏறுற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதான் இல்லுள் நோக்கு வந்து வில்லேற்றி இடைக்களத்து நோக்கு வந்து எய்து விடல். அதான் இடைக்களம் அப்படின்னா பானை சட்டியை இதை எனக்கு வந்து குறிக்குது. சரியா, இல்லுள் நோக்கு வந்து வில்லேற்றி இடைக்களத்து எய்து விடல் அப்படின்னு. அதுக்கப்புறம் நல்ல விதி இருப்பவன் சிறப்படைவான் அப்படின்னு. இல்லை இதோடைய பழமொழி அப்படின்னு பார்த்தா உயிருடைய உயிருடையோர் எய்தா நோக்கு வினை, உயிருடையார் எய்தா வினை. இப்போ உயிர் இருந்துச்சு அப்படின்னு நம்மக்கிட்ட உயிர் இருந்துச்சு அப்படின்னா எந்த காரியத்தையும் நோக்கு செய்யலாம் அப்படிங்கிறதான். அதாச்சு இப்போ கரிகால வளவன் இருக்கா, சரி கரிகால வளவன், ஆமாம் அவங்க இருக்காங்க இல்லையா, சோழன் கரிகாலன், அதாவது பராந்தக சோழனுடைய மகனான கரிகாலன், அவங்க வந்து நெருப்பில் இருந்து காலில் சுடுபட்டு உயிர் பிழைச்சிருப்பாங்க. ஓகே, உயிர் பிழைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தா இரும்பிடர் தலையார் அப்படிங்கிறவங்க ஹெல்ப் பண்ணி அவங்க நல்லா வந்து பின்னால் என்னது நல்லா கரிகால சோழன் அப்படின்னாலே கரிகால சோழன் தான் அப்படிங்கிற நினைவுக்கு வர்ற அளவுக்கு என்னது இது பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா அவங்களோட உயிர், ஓகேவா, அவங்களோட உயிர் தானே மோஸ்ட்லி அவங்க உயிர் பிழைச்சிருக்காங்க. அந்த உயிர் இல்லை அப்படின்னா என்ன அவங்களால எல்லா செயலும் செய்ய முடியாது இல்லையா? அதுதான் இல்லை நுகர்ந்து உயிர் உடையோர் எய்தா வினை. உயிர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா எதனாலும் செய்யலாம் அப்படின்னா முயற்சி உடையார் தம் உயிரை காத்து கொண்டால், முயற்சி உள்ளவங்க முயற்சி உடையோர் தன் உயிரை காத்து கொண்டால் என்றேனும் நல்வாழ்வு பெற்றே தீருவர். ஓகேவா, முயற்சி உள்ளவங்க தான் உயிரை காத்துக்கிட்டாங்க அப்படின்னா எப் எப்படினாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் நோக்கு வந்து அவங்களுக்கு நல்லதாகவே வரும் அப்படின்னு. ஓகே, என்றேனும் நல்வாழ்வு பெற்றே நோக்கு வந்து தீர்வர் என்பதாம். இல்லை நோக்கு உயிருடையார் எய்தா வினை. ஓகே, எனவே உயிரை காத்து கொண்டு ஆகும் காலத்தை எதிர்நோக்கி செயலாற்ற வேண்டும் என்பது கருத்து.
உயிரை காத்துக்கிட்டு எப்போ போச்சில் செயலாற்றணுமோ அதை போச்சில் காலத்தை எதிர்நோக்கி செயலாற்ற வேண்டும். நல்ல விதி இருப்பவன் சிறப்பு அடைவான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நம்ம ஃபிஃப்டி. ஓகேவா? இதை பார்த்தாச்சு. Thank you my dear friends. Remaining remaining இருக்கிறத பிறகு பார்க்கலாம். ஓகேவா? Thank you.